இந்த அளவுக்கு டயர் ஓடுனுச்சுன்னா எப்படி இருக்கும்?
ம்.
நாளைக்கு மாற்றி விடுங்க.
இல்லை, நாளைக்கு மாற்றிடலாம்.
பாருங்க, குழியே உழுவுது.
அதான் அது ரொம்ப ஆயிடுச்சு. அது ரொம்ப ஜாம் ஆகிடுச்சு.
ஒன்றுமே பண்ண முடியாது.
இங்கே வெடிச்சு படார்னு வெடிச்சு விடும்.
ஆமாம், அதே மாதிரி ரிம்மையும் மாற்றிங்க.
ஆமாம், இல்லை மாற்றிடலாம் விடு.
ரிம்மிலும் பாருங்கள் டேமேஜ் இருக்குது.
ஆமாம், ஆ நாளைக்கு மாற்றி மாற்றிடலாம் விடு.
பாருங்க, இந்த இடத்துல டேமேஜ்.
நாளைக்கு மா எடுத்து போட்டு மாற்றிடலாம்.
ம் அதெல்லாம் பாருங்கள், டீப்புக்குள்ளே தான் பஞ்சரு, ரிம்மில் தான் பிரச்சனை.
அதான் அதான்.
ரிம்மு குத்தி தான் பஞ்சரு. இது கல் குத்தி முள் குத்தி எதுவுமே பஞ்சர் இல்லை.
ம். இல்லை இல்லை, ரொம்ப தான் ஆயிடுச்சு.
ஆமாம், ஏன்னா டயரு டீப்புக்குள்ளே பஞ்சர் ஆகிருக்குது பாருங்கள்.
ஆமாம்,
இங்கே குத்துனுச்சுன்னா முள் பஞ்சரு, உள்ளுக்குள்ளே வந்து குத்துனுச்சுன்னா ரிம்மில் தான் ப்ராப்ளம்.
இது உள்ளே பஞ்சர் ஆகிருக்கான் உள்ளே வந்து ரிம்மு பண்ணாலும் தான். ரிம்மு ரிம்மு தான்.
அதனால தான் சொல்கிறேன். ஆ
ரிம்மு.
இந்த பாருங்க, அதே ரிம்மை தான் மாற்றி விட்ருக்குறேன். எப்படியா தம்பி எனக்கு மாற்றி விடு, நான் வீட்டுக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி அப்படின்னு சொல்லி மாற்றிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்படியும் மொல்ல வீட்டுக்கு போயிருங்க.
ஆ போயிடலாம்.
நாளைக்கு மாற்றி விட்ருங்க, சரிங்களா?
ஆ ஆ பாப்பா நம்பர் வாங்கிட்டு போகிறேன் பாப்பாட்ட.
ஆ மாற்றக்குள்ளே எனக்கு ஃபோன் பண்ணிங்க, நானே கூட வந்து மாற்றி விட்றேன்.
ஆ ஆ சரி.